உயர்வினை என்று பெயர் வைத்தவன் தாழ்வுன்னு சொல்லாம அக்கினின்னு பேர் வச்சானே. எவ்வளவு பெரிய உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த நோக்கம். ஆனாலும் உலகத்துக்கே அறிவையும் வீரத்தையும் கொடுத்த தமிழ் சமூகம் இன்று தறிகட்டி திரிகிறது வேதனையான விஷயம். அதை விட பாவக்காய் இனிக்குமா கசக்குமானா கசக்கும். பாவக்காய் கசக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா கசக்கிற காய்க்கு பேரு கசப்பு காய்னு பேர் வச்சிருக்கலாம் தானே. ஏன் இன்னைக்கு பாவக்காய் ஏன் பாவக்காய்னு பேர் வச்சான்? கசக்குது அப்படின்னு அவர் சொல்லிடக்கூடாதான். அது எப்படி மறைமுகமா பேர் வச்சிருக்கான் பாருங்க. பாகற்காய், பாகுன்னா இனிப்பு, அற்றதுன்னா இல்ல, இனிப்பு இல்லாத காய் என்பதை முன்கூட்டியே வைத்தது கசக்குங்கிறத உணர்த்துகிறானே அவன் அல்லவா தமிழன்? அப்படி வாழ்ந்தவன் அல்லவா தமிழன்? ஆனாலும் தமிழ் கடவுள் முருகனுடைய எம்பெருமான் முருகனுடைய ஒரு ஊருக்குள்ள ஒருத்தர் என்ன பண்றாரு, ரொம்ப காலமா குடியிருக்கிறாரு, பாரம்பரியமா அவங்க தாத்தா பாட்டேன் பூட்டேன் அப்படி இருந்து ஒரு நாள் திடீர்னு இனிமே அந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடாது, ஒருத்தன் கூட நல்லா இல்லை, நான் போறேன் காட்டுக்குன்னு கிளம்புறாரு. ஆமா ஆமா, வெறுத்து போய் இனிமே இங்க வாழ முடியாது, போயிருவோம்னு காட்டுக்கு போவோம்னு கிளம்பியிருக்காரு. அதை சொல்லுங்க, உங்க மாதிரி யோசனை சொல்ல ஆள் அதை கிளப்பாத பேசாம. இப்ப என்னாச்சு, காட்டுக்குள்ள போகலான்னு கிளம்புறாரு. அக்கம் பக்கம் இருக்கவங்க சொந்த பந்தம் சொல்லத்தானே செய்வாங்க. ஏப்பா இவ்வளவு காலமா அங்க இருந்துட்டு புள்ள விட்டு எல்லாரும் அங்க இருக்காங்க, உன் உறவினர்கள் எல்லாம் இங்க இருக்கும்போது நீ மட்டும் காட்டுக்கு போறீங்க. காட்டுக்கு போனா கொடுமையான விலங்குகள் இருக்குமே, கரடி, சிங்கம், புலி, யானை, அப்படி பெரிய பெரிய விலங்குகள்லாம் இருக்குமேப்பா, உன்னை கொன்னு விடுமே, நீங்க போகலாமான்னு. அவன் சொன்னா அதுக்கு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, காட்டுக்கு போனா கரடி வந்தா அந்த கரடி வருதுன்னு நான் பார்த்துட்டு தப்பிச்சுக்கலாம், ஒருவேளை சிங்கம் வந்தா அந்த சிங்கம் வருதுன்னு பார்த்து தப்பிச்சுக்கலாம், ஒருவேளை எந்த மிருகம் வந்தாலும் பார்த்துட்டு அது வருதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்க ஊருக்குள்ள எல்லாரும் மனுஷன் தான் சொல்றேன், எப்ப கரடியா மாறுறேன், எப்ப சிங்கமா மாறுறேன், எப்ப நரியா மாறுறான்னு தெரியல, அதனால நான் காட்டுக்கு போறதே நல்லதுன்னு நான். இதை எப்படி நினைக்கிறது, எதை நினைக்கிறது? மனிதனெல்லாம் தெரிந்து கொண்டா, வாழும் வகை புரிந்து கொண்டா, இருந்த போது மனிதனுக்கு ஒண்ணு மட்டும் தெரியல என்னாரு கவிஞர். என்ன தெரியல? கொல்லும் பாம்பின் கொடு விஷத்தை சொல்லில் கொடுக்க தெரிந்து கொண்டான். அந்த வேலை எவ்வளவு பார்க்கிறான் தெரியுமா ஒருத்தன்? கொல்லும் பாம்பின் கொடு விஷத்தை சொல்லில் கொடுக்க தெரிந்து கொண்டான். புள்ளவரி ஓர் தந்திரத்தால் குடும்பங்களை கெடுக்கும் என்று தெரிந்து கொண்டான். வெள்ளி பணத்தால் மற்றவரை விலக்கி வாங்கவும் தெரிந்து கொண்டான். இருந்த போது மனிதனுக்கு ஒண்ணு மட்டும் தெரியல. என்ன தெரியல? மனிதன் மனிதனா வாழ தெரியல. இதான் இங்க இருக்க சிக்கல். அதை விட நம்ம குன்றக்குடி அடிகளார் ஒரு கதை சொல்லுவார். குன்றக்குடி அடிகளார் ஒரு காட்டுக்கு விலங்கு சிங்கம் ராஜா, அதான காட்டுக்கு ராஜா சிங்கம். அது என்ன செய்யும், சின்ன சின்ன விலங்குகளை அடிச்சு சாப்பிட்டு காலு தலை தோலெல்லாம் எலும்பெல்லாம் கிடக்குமா. அது நாளாக நாளாக அழுகி துர்நாற்றம் வந்துருச்சு, ஒரே வாடை, இருக்க முடியல.
அதுக்கே சங்கடமா போச்சு. நம்ம தங்கி இருக்கிற இடம் இவ்வளவு கொடுமையா இருக்கு, யாராவது கூப்பிட்டு விசாரிப்போமேனு ஒரு 6 அடி வேங்க அதை கூப்பிட்டு இங்க வா, நான் தங்கி இருக்கிற குகைக்குள்ள போய் பார்த்துட்டு வா, எப்படி இருக்குன்னு சொல்லு. அது நேரா உள்ள சுத்திட்டு வந்து சொல்லுச்சு, தலைவரே நீங்க இருக்கிற இடம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை, ஒரே நாட்டமா நான் இருந்துச்சு. படாது ஒரே அறை வேங்கைக்கு சிங்கம் ஏன்னா என் வீட்டை வந்து நாருன்னு சொல்லுவாங்க கூட்டியாந்து படா அப்படின்னு அடிச்சு விரட்டிடுச்சு. அடுத்து ஒரு சிங்கத்தை கூப்பிடுற மாதிரி யானையை கூப்பிட்டுச்சு. யானை உள்ள போய் பார்த்துட்டு வரையில யோசிச்சு, அவன் உண்மையை சொன்னேன் அவன் அடிக்கிறேன், நமக்கு என்னதுக்கு இந்த வேலை. உடனே அது சொல்லுது, தலைவரை அருமையா மணக்குது, நீங்க இருக்கிற இடம் தான் நல்ல இடம் இருந்துச்சு. வேண்டாம் பொய்யா சொல்றான்னு யானையும் ஒரே அறை. இப்ப உண்மையை சொன்னவனுக்கு அடி, பொய் சொன்னவனுக்கு அடி. மூணாவதா நரிய கூப்பிட்டு நீ பார்த்துட்டு வாங்குச்சு. நரி உள்ள போயிட்டு வரையில யோசிச்சு, உண்மையை சொல்றேன் அவனையும் அடிக்கிறேன், பொய் சொல்றேன் அவனையும் அடிக்கிறேன், இவன் என்ன தன்மைன்னே தெரியல, நமக்கு எதுக்கு இந்த பொல்லாப்பு, பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்குமேன்னு நரி சொல்லிச்சான் சுத்திட்டு வந்து, தலைவரை ஒரு வாரமா எனக்கு ஜலதோஷம் மூக்கடைச்சிக்கிச்சு, எனக்கு ஒண்ணும் தெரியலன்னு. நாட்டுல கொல்ல போய் அப்படித்தான் சொல்றேன், நேர்மையா வாழ முடியல, அனுசரிச்சு போறேங்கிற போக்குல எல்லா தவறுக்கும் ஒத்து போறது. எங்க போய் சொல்ல, அனைத்தையும் இழந்து விட்டோம், இனி இழப்பதற்கு என்ன இருக்கு என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்திக்க வேண்டும். ஆகினால் எல்லாத்துக்கும் காரணம் பணம். பணம் எல்லாத்துக்கும் சரி, வாழ்க்கைக்கு பணம் தேவை. பணமே வாழ்க்கையானால் காப்பாற்ற முடியாது. குறிப்பிட்ட அளவோட பணம் இருந்தா பணம் நம்மளை காப்பாற்றணும், அதுக்கு மேல பணம் வந்துட்டா பணத்தை நம்ம காப்பாற்றணும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி. வள்ளலாருக்கு 7 வயசு, கடலூர் மாவட்டம். அவங்க அண்ணன் சபாபதி பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல். என்னய்யா உனக்கு என்னையா பிரச்சனை? என்னமோ அங்கிருந்து கையை கையை காட்டுறாரு, என்ன கேளுங்க அவரை, என்ன சொல்றாரு, இங்க கிட்ட வந்து சொல்லுங்க, வாங்க. ஒண்ணு எனக்கு கேட்க மாட்டேங்குது சொல்லுங்க. என்னவா? இல்ல இல்ல என்னமோ சொல்றாரு, அவர் சொல்றது இங்கே வந்து சொல்லலாம் தானே கேட்கறது மாதிரி. நான் ரொம்ப நேரமா பாத்துக்கிறேன், கையை கையை ஆட்டிக்கிட்டு இருக்காரு, எதுக்கு ஆட்டுறாருன்னு தெரியல. ஆமா, வள்ளலாருக்கு 7 வயசு, அவங்க அண்ணன் சபாபதி பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல். சோம செட்டியார் வீட்டுல பிரசங்கம். வள்ளலாரை கூப்பிட்டு 7 வயசு ராமலிங்க பிள்ளையை கூப்பிட்டு அவங்க அண்ணன் சொல்றாரு, தம்பி ராமலிங்கம் செட்டியார் வீட்டுக்கு போயிட்டு அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை காய்ச்சல்னு சொல்லிட்டு கற்பூரம் காட்டி பிரசாதம் கொடுத்துட்டு வந்திருப்பான்னு சொல்றாரு. அதே மாதிரி அவரும் போறாரு. அங்க போனவொடனே செட்டியார் கேட்கிறாரு, இல்லையா உங்க அண்ணன் வரலையா, நீங்க வந்திருக்கிறீங்களே, அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை காய்ச்சல், அதனால என்னை வர சொன்னாரு. உடனே செட்டியார் கோவம் வந்துருச்சு, ஏங்க இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னால சொல்ல மாட்டீங்களா? ஒரு வாரத்துக்கு முன்னால சொல்லியிருந்தா நான் வேற ஆள் ஏற்பாடு பண்ணிருப்பேன், இப்ப திடீர்னு வந்து முடியல காய்ச்சல் சொல்றீங்களா நியாயமானார் செட்டியார். வள்ளலார் கேட்டாரு, ஐயா காய்ச்சல் என்ன கடிதம் போட்டா வீட்டுக்கு வரும், ஒரு வாரத்துக்கு முன்ன உங்களுக்கு சொல்றதுக்கு வந்துருச்சு, என்ன செய்ய? செட்டியார் வாய் பேச முடியல, வேகம் எடுத்தாங்க வேந்தனடி வெல்கன்னு. வயசானா மட்டும் பத்தாது, புத்தி வருமானா வராது சில பேருக்கு. வயசு ஆனா மட்டும் பெரிய மனிதன் சில பேர் சொல்லவே முடியாது. நான் சொல்லல, இலக்கியங்கள் நம்ம கற்பிக்குது. நான் சொன்னா நாடு தாங்குமா, உலகம் தாங்குமா? ஆக இப்படியெல்லாம் சொல்லப்பட்ட விஷயங்களிலே வள்ளலார் சொல்றார், நான் என்ன பெரிய புராணம் படிக்கவா? படிங்க. படிச்சாரு. ஒரு மணி நேரம் எப்படி கடந்ததுன்னு தெரியல. மெய் மறந்து செட்டியார் பார்த்தாரு. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் சொற்பொழிவு முடிஞ்சது, பிரசாதம் கொடுத்தாச்சு. ராமலிங்கம் பிள்ளையை பார்த்து சொல்றாரு சோம செட்டியார், வள்ளலார் பார்த்து, ராமலிங்கம் நாளைக்கு நீங்களே வாங்க, உங்க அண்ணனை வர வேண்டாம்னு சொல்லுங்க.
நாளைக்கு நீங்களே வாங்க, அண்ணன் வர வேண்டாம்னாரு. காரணம் என்ன? அண்ணன் வரலன்னு கோவப்பட்ட செட்டியாரு அண்ணனை வர வேண்டாம்னு சொல்ற அளவுக்கு நிலைமை மாறி போச்சு. மாற்றம் ஒன்றுதான் மாற்ற முடியாதது, அவரவர் மனதிலிருந்து வர வேண்டும் ஒரு மாற்றம். அப்படி சொன்ன வள்ளலார்கிட்ட சாரட்டு வண்டியை கட்டி நீங்க நடந்தே வந்தீங்க, நடந்து போக வேண்டாம்னு அனுப்புறாரு. அனுப்புற போது இன்னொன்னு சொன்னார், சன்மானமா காசு கொடுத்து அனுப்புறாரு. எவ்வளவு கொடுத்துருப்பாரு நினைச்சு பாருங்க. காசு கொடுத்தா எவ்வளவு கொடுக்கணும்? ஒரு சாக்கு நிறைய பணத்தை கட்டி அந்த வண்டியில வச்சாருங்க. அறிவா அதான் சொல்ல, நீங்க நல்லா சிந்திச்சு பார்க்கணும். வள்ளலார் காலத்துல சாக்குல பணம் கட்டுற அளவுக்கு கோடீஸ்வரர்கள் இந்த நாட்டுல இருந்திருக்கிறார்கள். அப்ப நாடு ஏழை அல்ல, நாட்டை ஏழை ஏழை ஆக்கியிருக்காங்க பல பேர் சேர்ந்து. அதெல்லாம் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல, நாடே கடன்ல இருக்கு. ஆமா, ஆனாலும் அப்பேற்பட்ட வள்ளல் பெருமானார் ஒரு மூட்டை பணம், 7 வயசு வர்ற வழியில பாலும் கிணத்துல தூக்கி ஒரு மூட்டை பணத்தையும் தூக்கி போட்டு போயிட்டார். மனசு வருமா? நினைச்சு பாருங்க. இன்னைக்கெல்லாம் ஏதாவது பிரச்சனைனா பணத்தை மூட்டையா கட்டி ஆத்துல போடுறேன், குளத்துல போடுறேன், மண்ணை தோண்டி புதைக்கிறேன், நெருப்ப வச்சு கொளுத்துறேன். இந்த ஏழைகளுக்கு கொடுக்க மனசு வரலையே. அள்ளி கொடுக்காட்டினாலும் கிள்ளியாவது கொடுக்கணும் தானே. இங்கதான் ஏழை ஏழையாக இருக்கேன், பணக்காரன் பணக்காரன் இருக்கேன். சமத்துவம் பேசுற யாராவது பள்ளத்துல 2 கூட மண்ணு போட்டா மேட்டுல ஒரு கூட போடு, அப்பதான் சீக்கிரம் அது மேல வந்து 2 சமமாகும் சொல்றாங்க. நான் பார்த்தா இல்ல, அங்கேயும் 2 கூட இங்கேயும் 2 கூட, பள்ளம் பள்ளமாவே மேடு மேடாவே. இதெல்லாம் நினைக்கிற போது நல்லதோர் வீணை செய்தே நலங்கட புழுதிகள் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி சுடர்மிகு வடிவோடு என்னை ஏன் படைத்தார் என்ற பாரதியினுடைய வைரவரிகள் ஞாபகத்திற்கு வர வேண்டாமா என அறிவார்ந்த தமிழ் சமூக சிந்தியுங்கள். அவர் மேலே வழக்கு. அப்படி திருவருட்பா பாடிய வள்ளலார் மேலே வழக்கு. எப்ப? வெள்ளக்கார ஆட்சி நடக்கும்போது. வெள்ளக்கார ஆட்சி நடக்கும்போது வள்ளலார் மேல வழக்கு. எதுக்காக? மலையை உடைச்சு அள்ளிட்டு போயிட்டாங்கன்னா, இல்ல ஆத்து மண்ணை அள்ளி விட்டாருன்னா, இல்ல மரத்தை எல்லாம் வெட்டி விட்டாருன்னா, அப்படி போடலைங்க. அவர் வாடின திருவருட்பா தப்புன்னு வழக்கு. இப்ப வந்து மண்ணள்ளி வித்தாலும் மலையை உடைச்சாலும் மரத்தை வெட்டினாலும் யாரும் கேட்க மாட்டோம். ஆனா எது எப்படி போனாலும் வெயில் மட்டும் வந்துட்டா நம்மளால தாங்க முடியாது, நிழல் தேவைப்படுது. ஆனாலும் மரத்தை நட்டு வைக்க மனசு நமக்கு வரல. காரணம், பூனைக்கு மணி யார் கட்டுவது என்பதுதான் இங்கே உள்ள பிரச்சனை. அப்ப வள்ளலாரு நீதிமன்றத்துக்கு வரணும்னு உத்தரவு. நீதிபதி ஆங்கிலேயரு, வழக்கறிஞர் முத்துசாமி ஐயர். வள்ளலார் நீதிமன்றத்துக்கு நுழைகிறாரு. வெள்ளை ஆடை உடுத்தி தூய்மையான மனசு வேண்டும் என்று வெள்ளை ஆடையோடு உள்ள நுழைஞ்சாரு. நீதிபதி உள்பட உட்கார்ந்து இருந்த அத்தனை பேரும் கும்பிட்டுருக்காங்க கையெடுத்து. இப்ப ஆறுமுக நாவலரும் கும்பிட்டாரு. நீதிபதி கேட்கிறார், நீ தானே அவருக்கு எதிரி, நீ அவருக்கு வழக்கு தொடுத்தவன், நீ ஏன் கும்பிட்டான்னு கேட்க. அவர் சொன்னாரா என்னன்னு தெரியலங்க, அவர் பார்த்தோன்னே கும்பிடன் போல தோணிச்சு, என்னை அறியாம கும்பிட்டேன். வழக்கு அன்னைக்கே தள்ளுபடியானது. இதுல என்ன விஷயம்? வள்ளலார பார்த்தா எதிரிக்கு கூட கும்பிடணும்னு தோணுச்சு. இன்னைக்கும் சில பேரை பார்த்தா கும்பிடணும்னு தோணுது, இன்னும் சில பேரை பார்த்தா கும்பிட்டு தொலைக்கணும்னு தோணுது. படுத்தி வைக்கிறாங்க பதவியில இருந்து. பயமுறுத்தியே வாழ வேண்டியது என்றால் எது இயற்கை சாத்தியமாகுமா? யோசிக்க வேண்டாமா? எங்க போய் சொல்ல, வள்ளலார் ஒரு திண்ணையில படுத்திருந்திருக்காரு. காதுல 2 வைர கடுக்கங்க இருந்திருக்கு அந்த காலத்துல.
ஒரு திருடன் என்ன பண்றான், போய் வள்ளலார் ஓரத்துல உட்கார்ந்து காதுல இருந்த கடுக்கனை கலட்டுனான். கலட்டினோடனே வள்ளலார் முழிச்சுக்கிட்டாரு. முழிச்சவர் எந்திரிக்கல, ஏதோ இல்லாத வெளியே கலட்டினா போயிட்டு போறான்னு படுத்திருந்தார். இப்ப கலட்டினதுக்கு அப்புறம் அவர் யோசிக்கிறார், ஒத்த கடுக்கனை விற்க கொண்டு போனா இன்னொரு கடுக்கை எங்கன்னு கேட்பாங்கல்ல, பிரச்சனையாகி போயிருமே. சரி பாவம் இந்த கடுக்கனையும் கொடுப்போமேனு தூக்கத்துல புரண்டு படுக்கிற மாதிரி புரண்டு படுத்தாராம். கலட்டின களவாணி பயலுக்கு புத்தி வந்துருச்சு, உட்கார்ந்து அழுக ஆரம்பிச்சேன். இப்ப வள்ளலார் எந்திரிச்சு யாருப்பான்னு கேட்கிறார், ஐயா நான் திருட வந்தேன் உங்க கடுக்கனை, ஆனாலும் நீங்க எனக்கு கொடுக்கணுமேனு தூக்கத்திலே புரண்டு படுக்கிற மாதிரி புரண்டு படுத்திய பாத்தீங்களா, அப்பவே மனசு மாறிச்சு, இனிமே இந்த தப்பு செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு கும்பிட்டேன். வள்ளலார் சொன்னார், நான் உன்னை மன்னிக்க முடியாதுப்பா, நீ தான் என்ன மன்னிக்கணும்னு இவர் கும்பிட்டாங்க. ஏன்னு கேட்கிறேன், நான் ஒரு களவாணி எப்படி மன்னிக்க முடியும்? இல்லப்பா, இவ்வளவு நாளா கடுக்கன் காதுல கிடந்தது ஏதோ தேவை நினைச்சு இருந்துட்டேன், நீ தான் இதுவும் உதவாது என்று உணர்த்த வந்த கடவுளப்பா நீ, நான் தான் உன்னை கும்பிடணும். இந்த மனசு யாருக்காவது வருமா? நினைச்சு பார்த்திருக்கிறோமா? அப்பேற்பட்ட மகா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடியன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி இன்னைக்கு இருக்கும் நிலையை என் அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்திப்பு என்பதற்காக இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது எல்லாம் காசா லேசா காசா லேசா காசா லேசா. பணபந்தியிலே குணங்குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே.
நடக்காதவன் மனிதனில்லை, பிழைக்கும் மனிதனில்லை.
ஒன்றும் தெரியாத பணம் இருந்தாலே அவன் உயர்த்தி பேசுகின்ற கூட்டம் நாளும் தப்பாதே.
மனித கூட்டம்
என்ன அறிவு இருந்துட்டாலும் பணமில்லாத
பணமில்லாத.
உலகில் எந்த நாடும்
மனிதனில்லை.
நிறைய பேர்கள் உண்டு, அவர்கள் உணர்வினிலை தாழ்ந்த பின்னும் போதுவாக கண்டே.
உயர்ந்த நிலையமைத்த நிறைய பேர்கள் உண்டு, அவர்கள் உணவினிலை தாழ்ந்த பின் போவதாக கண்டு.
நல்லாயவரை மதித்து நீ துணிவுமே கொண்டு
மதித்து நீ துணிவுமே கொண்டு
முயன்று நீயும் பாடுபட்டால்
மத்தியிலே
நன்றி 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 நன்றி. கை தட்டுறது ரொம்ப நல்ல பழக்கம். நிறைய கையை தட்டுங்க. ஏன்னா மாரடைப்பு நோய் வராதுன்னு இன்னைக்கு ஆய்வு பண்ணி சொல்றாங்க. அதனால ரத்த ஓட்டம் சீராக ஓடும். அதை விட ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கலாமா கை தட்டினா. நான் சொல்லல, அமெரிக்கா ஆய்வு பண்ணி சொல்றேன். எதா இருந்தாலும் அமெரிக்காவை தான் நம்ம முன்னுதாரணமா எடுத்துக்குவோம். அப்படி முன்னுதாரணமாக வாழ்ற வாழ்க்கை சிறப்பா இருக்கு. ஒருத்தரை அடிச்சுட்டாரு. அடிச்சா திருப்பி அடிக்கலாம், இல்ல ஏண்டான்னு திருப்பி திட்டலாம். ஏன் அடிச்சான்னு கேட்கிறாரு. அவன் சொல்றேன், என்னை நீ திட்டினி எல்லாம் அதுக்கு தான் அடிக்கிறேன். நான் எங்கடா திட்டினேன், சும்மா தான் அடிக்கிறேன், நீ வந்து அடிக்கிறியா? இல்ல இல்ல, 6 மாதத்துக்கு முன்னால நீ என்னை திட்டின. 6 மாதத்துக்கு முன்னால திட்டினா, 6 மாதத்துக்கு முன்னால திட்டினதுக்கு இன்னைக்கு வந்து அடிக்கிறியப்பா, என்ன சொல்லி திட்டினேன்னு கேட்டாரு அவர். என்னைய தேவாங்கன்னு சொன்னீல்ல? ஆமா, 6 மாதத்துக்கு முன்னால போடா தேவாங்க போயலன்னு. அதுக்காக 6 மாதம் கழிச்சு வந்து அடிக்கிறிய, இவ்வளவு நாளா என்னடா வந்தேன்னு கேட்க. அவன் சொல்றேன், நான் நேற்று தான் தேவாங்க நேர்ல பார்த்தேன், அதான் எனக்கு கோவம் வந்துருச்சுன்ட்டான். அது வரைக்கும் அவனுக்கு தேவாங்கன்னா என்னன்னு தெரியாம தான் இருந்திருப்பான் போல இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், 6 மாதத்துக்கு முன்னால தேவாங்கன்னு சொன்னதுக்கு 6 மாசம் கழிச்சு அவனுக்கு ரோசம் வந்துருச்சு பார்த்தோன்னே. ஆனாலும் எவ்வளவு பாடுபட்டு கஷ்டப்பட்டாலும் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வாய்ப்பு வருது, மறந்துட்டு திருநங்கையிலே சாவியை கொடுக்குறமே. எப்படி அது? எப்படி அது? என்ன நியாயம் இதெல்லாம்? எங்க நாம பெரிய இடத்து பொல்லாப்பு அரமனை கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்க. நீங்க அதிக நாள் வாழ்ற சீவராசி எது தெரியுமா? அதிகபட்சமா 800 ஆண்டுகள் ஆமை வாழ்தான். 800 ஆண்டுகள் ஆமை. குறைந்தபட்சமா 300 ஆண்டுகள் வாழ்தான் ஆமை. அதை விட அமெரிக்காவில இருந்து இந்தியாவுக்கு புறப்படணும்னு தோணிச்சுன்னா அந்த ஆமை என்ன பண்ணுது? அப்படியே கடல் வழி நீரோட்டத்துல இணைத்துக் கொள்ளுமா தன்னை அந்த நீரோட்டத்தோடு. அப்படி இணைச்சிக்கிட்டு வர்ற போது வேறு வழியா போகுது, இந்தியாவுக்கு போகாம அந்த நீரோட்டம் மாறுதுன்னு தெரிஞ்சா உடனே அதை விட்டு விலகி வேற பக்கம் நீரோட்டம் வருதான்னு காத்திருந்து அதுல பயணிக்குமா. எவ்வளவு பெரிய சிந்தனை ஆமை இடத்துல இருக்கு பாருங்க. அது மட்டும் இல்ல, அமெரிக்காவில முட்டை இட்டு வச்சுட்டு எந்த இடத்துல முட்டை இட்டுச்சோ அதுக்கப்புறம் எந்த ஊர் போனாலும் திரும்ப அங்கேயே வந்து முட்டையிடும். இட்ட இடத்துல தான் இனிமே தவிர மாத்தி விடாது. இதை விட இன்னொரு சிறப்பு இருக்கும். அமெரிக்காவில முட்டை இட்டுட்டு இந்தியாவுக்கு வந்துருச்சுன்னா ஆமை 6 மாசம் கழிச்சு நினைச்சு பார்க்குமா, அன்று ஒரு நாள் முட்டை இட்டமேன்னு நினைக்குமா. அது நினைக்கிற நேரத்துல அங்க இட்ட முட்டை வெடிச்சு குஞ்சு வெளியில வந்துருமா. அதுக்கு பேரு மானச தீட்சைன்னு சொல்றோம்.
அப்படி ஒரு தத்துவத்துக்கு உயர்ந்த குணங்களை உடையது ஆமை. அது மட்டும் இல்ல, அதான் கடல்ல நீர் ஓட்டத்தை கண்டுபிடிச்சு நீர் வழி சாலைகளை போறாங்க. அதுக்கப்புறம் இந்த தேவாங்க கடல்ல போறது பாதை தெரியாத போது என்ன செய்வாங்க, வழி தெரியாத திசை தெரியாம இருக்கிற போது தேவாங்கு குட்டிகளை கொண்டு போறது வழக்கம். ஒன்னொன்னா இறந்து போனாலும் ஒன்னொன்னு இருக்குமே ஒரு 10-15 தேவாங்கு குட்டிகளை கூட்டிட்டு போவாங்க. வழி தெரியாத போது தேவாங்க தூக்கி மேல நிறுத்தி வச்சா அது எந்த பக்கம் வச்சாலும் வடக்கு முகமா திரும்பிக்கணுமா. நீங்க வேணும்னே திருப்பி வேற பக்கம் வச்சாலும் அது வடக்கு முகம் தான் திரும்பி உட்காரும். அதுக்கு இயல்பான குணம் வடக்கு முகமாக திரும்பி உட்காருது. அது வடக்க திரும்பிடுச்சுன்னா மற்ற திசை என்னன்னு மற்றவர்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இப்படி திசை காட்டும் கருவியாக பாருங்க, ஓர் அறிவு முதல் 5 அறிவு வரைக்கும் உள்ள விலங்குகள் எல்லாம் மனிதனுக்கு உதவியா இருக்கு. ஆனா மனுஷன் மட்டும் அத்தனைக்கும் ஆபத்தா இருக்கிறான். எங்க போய் சொல்ல, இந்த பூமி 1,35,00,000 உயிரினங்கள் உண்டு. என் அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்திக்கணும். 1,35,00,000 உயிரினங்கள். மொத்த உயிரினத்துல மனிதன் ஒரு உயிரினம், வேற ஒண்ணு சிறப்பெல்லாம் ஒண்ணு கிடையாது. ஆனாலும் மனுஷன் தான் நினைக்கிறேன் நம்மளை விட ஆளே இல்லை. ஆனாலும் மனுஷன் தான் நினைக்கிறேன் எல்லாத்தையும் தனதாக்கி கொள்ள. ஆனா மனித இனம் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் பறவைகள் நிம்மதியாக நாட்டில் வாழணும். பறவைகள் மட்டும் அழிந்து போய்விட்டால் 25 நிமிஷத்தில் அந்த மனித சமூகம் உலகத்தில் இருக்காது என்று ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து விட்டார்கள். காரணம் என்ன? மனிதர்கள் நிம்மதியாக வாழணும்னா பறவைகள் இருக்கணும். பறவைகள் இல்லைன்னா ஏன் சாகுறோம்? நமக்கு நம்ம ஜோர் சாப்பிட்றோம், நம்ம இருக்கிற அப்புறம் ஏன் சாகணும் அப்படின்னு பார்த்தா, கொஞ்ச நாளைக்கு முன்னால வடநாட்டுல ஒரு விட்டில் பூச்சி படையெடுத்து வந்து பார்த்தீங்களா? அது மாதிரி விஷ பூச்சிகள், தேளு, பாம்பு, பூரை அத்தனை வந்து நம்மளை கொன்றுவிடும் என்று ஆய்வாளர்கள் கருதி அதை ஆய்வு பண்ணி வச்சாச்சு. அப்ப என்ன ஆகுது? இந்த பறவைகள் தான் விஷ சந்துகளை உணவாக உட்கொண்டு நம்மளை காப்பாற்றி கொண்டிருக்கிறது என்பது யதார்த்தம். இதுதான் உண்மை. அப்ப பறவைகள் நிம்மதியா வாழணும் என்ன செய்யணும்? மரங்களை வெட்டக்கூடாது. சாலை விரிவாக்கம் சம்பந்தமே இல்லாத மரத்தையெல்லாம் வெட்டி தூக்கிட்டாங்க. நட்டு வைங்கன்னு ஒரு வயலும் கேட்கல. தமிழ் தேசியத்தினுடைய மரம் பனை மரம். பணமாத்த 50க்கு 100 வித்து தின்னுட்டு இன்னைக்கு தண்ணி இல்லைன்னு குடத்தை தூக்கிட்டு அலைகிறான். எங்க போய் சொல்ல? இதெல்லாம் யார் சொல்லுவா? நாளைய சமுதாயம் நலமோடு வாழ வேண்டும் என்றால் தயவு செய்து ஒரு மரத்தையாவது நட்டு வச்சுட்டு சாங்க. இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். இந்த உலகம், இந்த பூமி நம்மளோடு முடிவடைவதில்லை, நமக்கு பின்னே வரக்கூடிய சந்ததிகளுக்கும் தேவை என்பதை தயவு செய்து உணருங்கள். எல்லாருக்கும் தான், எனக்கு மட்டுமா பேசுறேன், எல்லாத்துக்கும் தான். ஆகையினால் இவ்வளவுக்கும் காரணம் என்ன? அஞ்சரை மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும். தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
கல்வி திறந்து விட்டார், தங்கம் வளர்த்து விட்டோம்.
பிறந்து விட்டோம்,
மயக்கம் பிறக்கிறது. அழுது மாதமெல்லாம் ஆட்சி நடக்கிறது.
வாழ்வு நிலைக்கும்.
காட்டு மனம் இருந்தால்
கவலை வளர்த்து விடும்.
கடமை என ஆண்டு
வாழ்வு நிலைக்கும்.
விதியின் பதங்களிலே விரைந்து பயணம் செய்தார்.
விரைந்து பயணம் செய்தார்.
மயக்கம் பிறக்கிறதா?
மனம் கலங்குகிறதா?
கொடுக்க எதுவும் இல்லை, கொடுத்து முடிந்ததா? கணக்கை முடித்து விட்டோம், கடமை முடிந்ததா?
வாழ்வு நிலைக்கும்.
வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று.
வாழ்வு நிலைக்கும் நன்றி நன்றி நன்றி. எடுப்பு என்று சொன்னால் எதற்கு தேவை? ஏற்ற வாவை செய்கிறார்களா கலாச்சேவை? பற்றத்தை கவனிப்போம். நாராயண நமக. ஆலோலம் சோ, ஆலோலம் சோ என்று பண்பாடி கொண்டிருக்கின்றார் பெண்மகள். எல்லாம் வல்ல இறைவன் முருகனுக்காக, எம்பெருமான் முருகனுக்காக.
ஒரு மூடர் கதைசோரம் பாடல் கேட்டிருக்கிறோம்.
ஓ, நன்றி நன்றி நன்றி. கலாச்சாரம் பாட்டெல்லாம் அதிகமா பாடுறது இல்லை, எதையாவது சொல்லுவோமான்னு பாக்குறதுதான். வேற என்ன, மக்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிட மாட்டோமாங்கிற ஒரு அதிகமான ஒரு முயற்சி, அதிகமான அவா, அதனால ஏக்கம் அப்படிதான் சொல்லணும். அதனால அன்பொழி பொழங்கி அண்ணார் அவர்களுக்கு நன்றி, உளமார்ந்த வணக்கம். சரி, நல்லது. ரவி அண்ணா அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி, உளமார்ந்த வணக்கம். ஆலோலம் சோ என்று பண்பாடி கொண்டிருக்கின்றார். எதற்காக? முருகனை அடைய வேண்டும் என்பதற்காக. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபவர்க்கு மேவ வாராதே வினை. இந்த திருநீர் இருக்கு பாருங்க, நெத்தியில பூசுற விபூதி. யார் யார் பூசிருக்கிறீங்க? 3 பேர் பூசிருக்கிறீங்க, மோகன்தாஸ் மட்டும் பூசுறது இல்லை. நீர் இல்லாத நெற்றி பாட அவங்களுக்கு நேரத்திருக்குமே. ஆனாலும் சில பேர் அழுத்தமா வச்சிடுறது இல்லை. ஒரு சிவனடியார் வந்து தறி நெஞ்சுக்கிட்டு இருக்கிற தறி நெய்வாரில் அவரை பார்த்து, ஐயா இப்படி நெத்தியில ஒண்ணும் இல்லாம இருக்கல, விபூதி பூசக்கூடாதான்னு கேட்டாங்க. அடையாங்க, நான் பார்க்கிற வேலையில அதெல்லாம் பூசுறதுக்கு எங்கே நேரம் இருக்குன்னா. சரி, விபூதி தான் பூச வேண்டாம், காலையில எந்திரிச்ச உடனே தூங்கும் போது எந்திரிக்கும் போது சிவாய நம அப்படின்னு ஒரு 5 எழுத்த சொல்லலாம் தானே, 50 எழுத்தா 5 எழுத்தாவது சொல்லியா அப்படின்னா, அதுக்கெல்லாம் நேரம் இல்லையா, நான் பார்க்கிற வேலை சிந்தனை வேற மாதிரி இருக்கு, அதெல்லாம் முடியாது. சரி, அதெல்லாம் முடியாது, நான் கையில ஒரு உத்திராட்சம் வச்சிருக்கேன், உன் கழுத்துல கட்டி விடுறேன், அதை போட்டுக்கிறியா? ஆத்தாடி, அதை நான் கட்டினேன்னா என் கழுத்துக்கே ஆபத்து, உயிருக்கே ஆபத்து. ஏன்னா தறி நெய்கிறவரா நூலு சிக்கிச்சுன்னா கழுத்தை கூட அறுத்துக்கிடும், அதனால முடியாதுட்டார். சரி, இது மூணும் செய்ய மாட்டேன், நான் சொல்றேன் இன்னொன்னு அதையாவது செய்தியான்னாரு. என்ன செய்யணும்? இந்த நெத்தியில விபூதி பூசி சில பேர் இருப்பா பாத்தீங்களா, மங்களகரமா வெள்ளை வெள்ளேர்னு இருக்கு நெத்தி. அப்படி நெத்தியில விபூதி பூசின முகத்தை பார்த்துட்டு தினமும் சாப்பிடுறத பார்த்துட்டு வந்து சாப்பிட முடியுமான்னு கேட்கிறார். அவர் அதுக்கு மட்டும் சரின்னு சொல்லிட்டார். ஏன்? அவருக்கு எழுத்த வீட்டுல ஒரு குழால குயவனார், அவர் பானை செய்தவர், அவர் நெத்தியில தினமும் மங்களகரமா விபூதி பூசுறது வழக்கம். அவர் நினைச்சிட்டாரு, அவர் தான் எழுத்த வீட்டுல இருக்காரு, அவர் முகத்தை பார்த்துட்டு நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு நம்பி சொல்லிட்டார். இப்ப தினமும் அவர் முகத்தை பார்த்துறது சாப்பிடுறது இப்படித்தான் போய்கிட்டு இருக்கு, காலம் போகுது. கொஞ்ச நாள் ஆகுது, ஒரு நாள் அவரை பார்த்துட்டு சாப்பிடலாம்னு இவர் காத்துக்கிட்டு இருக்காரு, அவரை காணும். 1 மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு, 3 மணி நேரம் ஆச்சு, பசி அல்லே பிடிக்குது. பசி வந்தா 10 மறக்கும்ல. இப்ப பார்த்தாரு, நேரம் அவர் வீட்டுக்கு போய் அந்த அம்மா கூட்டி, அம்மா உங்க வீட்டுக்காரங்க அவரு பானை பண்றதுக்கு மண் எடுக்க போயிருக்காருன்னு சொல்ல. அவரை பார்க்கறதுக்காக நான் இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கேன், வரவே இல்லை. சரிம்மா, எந்த இடத்துல மண் எடுக்கிறாரு? இந்த இடத்துல போங்க. இவர் இங்க இருந்து அங்க போறாரு, அவரை பார்த்துட்டு வந்து சாப்பிடலாம். அங்கே அவர் என்ன செய்யறாரு? மண்ணு தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறார். தோண்டி எடுக்கிற மண்ணு எடுக்கும் போது ஒரு புதையல் தங்க குடம் மேல வருது. குடத்தை பாதி தூக்கிட்டாரு. இவர் தக்கு டக்குன்னு ஒடியாந்தாரா, இந்த சத்தம் கேட்டு குடத்தை தூக்கினவர் இப்படி திரும்பி பார்க்க, அவரும் பார்த்து பார்த்துட்டே இருந்தார். பார்த்துட்டே இருந்துட்டு அவர் வந்துட்டாரு.
அவர் எதை பார்த்தாரு? நெத்தியில பூசியிருந்த விபூதியை பார்த்துட்டேன்ட்டு வந்துட்டாரு. இவர் நினைச்சிட்டாரு புதையல் எடுத்ததை பார்த்துட்டேன், வெளியில சொன்னான்னா புதையல் நமக்கு இல்லாம போயிடும், அதனால என்ன செய்யலாம்னு யோசிச்சு புதையல் குடத்துல பங்கு வச்சு ஆளுக்கு பாதியா பிரிச்சு கொண்டு போய், இந்த ஐயா நீ பார்த்ததெல்லாம் சரி யாருன்னு சொல்லி இந்த பாதியை நீ வச்சுக்கன்னு கொடுத்தாரு. அவர் எதுக்குன்னு கேட்டார். நீ தான் பார்த்துட்டு வந்தியா, அதனாலதான் கொடுக்குறேன்னாரு. இப்ப இந்த கதை என்ன சொல்லுது தெரியுமா? விபூதி பூசின முகத்தை பார்த்ததுக்கே பாதி புதையல் கிடைச்சிருக்கு. அப்ப தினமும் விபூதி பூசி இருந்தா இறைவன் என்னென்னலாம் கொடுப்பான் பாருங்க. சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? அவ்வளவு உயர்ந்த, அதனாலதான் இந்த ஆன்மீகம் இவ்வளவு உயர்ந்து நிற்கிறது என்பதை உணர வேண்டும்.
கலைவேந்தர் கவிராஜ் அறக்கட்டளை சார்பாக இங்கே நாரதர் கவிராஜ் அவர்கள் ரூபாய் 501 அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அறக்கட்டளை சார்பாக எனக்கு ரூபாய் 201 அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பு வழங்கிய கலைவேந்தர் கவிராஜ் அறக்கட்டளை சேர்ந்த அன்புள்ளங்கள் அனைவருக்கும் கலைக்குழு சார்பாக நன்றி, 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 நன்றி.
எல்லா செயலும் இறைவனுடைய திருவருளால், எல்லா புகழும் முருகனுக்கே. என் செயல் ஆவது யாரென்றும் அறியேன், யாம் அறியேன் பராபரமே. அறக்கட்டளை தொடங்கி இதோட 3 வருடம் நிறைவு செய்து 4வது வருடம் நடந்து கொண்டிருக்கிறது. அறக்கட்டளை மூலமாக எங்களால் இயன்றவரை பல பேரும் ஒவ்வொரு ரூபாயா சேர்த்து 4.5 லட்சம் ரூபாய் இது வரைக்கும் உதவி செய்திருக்கிறோம். மாதம் 2 பேருக்கு செய்தது உண்டு. அது மருத்துவம், கல்வி, விவசாயம், இப்படி பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அறக்கட்டளையின் சார்பாக அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். எனக்கு மரியாதைக்குரிய அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கங்களும்.
ராமச்சந்திரபுரத்தைச் சேர்ந்த ஆர் அறிவழகன் மும்பையை சேர்ந்த அன்புள்ளங்கள் சார்பாக பாசத்துக்கு நண்பர் அவர் சார்பாக இங்கே நாரதருக்கு அன்பு சோர் கவிராஜ் அவர்கள் ரூபாய் 100 எனக்கு ரூபாய் 100 அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பு வழங்கிய ராமச்சந்திரபுரத்தை சேர்ந்த ஆர் அறிவழகன் மும்பை சேர்ந்த அன்புள்ள.